இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா, சுட சுட காணாங்கத்தை போட்டு மீன் குழம்பு, அப்புறமா சாதம், அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை போட்டு கூட்டு. வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி ஒரு புடி. ஃபஸ்ட்டு வடித்து வச்ச சாதத்தை தட்டில் எடுத்து போட்டுக்கலாம் ரெண்டு கரண்டி. ரெண்டாவதாக நம்ம வச்சுருக்க சுட சுட மீன் குழம்பு, காணாங்கத்து மீன் குழம்புலேருந்து மீனை வாரி போட்டு ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு ஊற்ற வேண்டியதான். அடுத்ததாக நம்மளுடைய ஸ்பெஷல் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு எடுத்து வைக்க வேண்டியதான். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.